ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், mahanadi சீரியலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே எரிச்சலாக போயிடுச்சுங்க. விஜய் வந்து இன்றைக்கி எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை சொல்கிறாரு. காவேரி வந்து எதுக்கு அதெல்லாம் தேவையில்லாமல், அதான் டைவர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கிட்டீங்களே, மறுபடியும் என்ன என்கிட்ட மனம் விட்டு பேசுகிறதுக்கு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவங்களுக்குள்ள ஒரு செல்ல சண்டை ஒன்று போகுது. அதுவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நம்ம ரசிகர்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி எங்கேயோ வெளியே கூட்டிகிட்டு போக போகிறாரு, அங்கே வச்சு நல்லா இருக்கும்னு பார்த்தா இடையில அந்த கரடி மாதிரி இந்த ராகினி வேறு கால் பண்ணி இந்த மாதிரி ஃபிக்ஸ் வந்துருச்சு வேகமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே காவேரியும் விஜயும் மறுபடியும் ஒன்றா சேர்ந்துருவாங்களோ, வெண்ணிலாவை வச்சு மறுபடியும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பிளானை போட்டு வர வச்சிடுறாங்க. இந்த விஜய் வந்து துடிச்சிட்டு அடி அடித்து வேகமாக போகிறாங்க. எரிச்சலாக போயிடுச்சுங்க. ஏன்டா பார்க்குறேன்னு ஆயிடுச்சு இந்த சீரியல். இன்னைக்கு மட்டும் இல்லை, கொஞ்ச நாளாகவே இப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் சரி இன்ஸ்டா பேஜில் பார்க்கலாம் பார்த்தா இங்கே நம்ம காவேரி வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருந்துச்சுங்க. அது என்னென்னா, இந்த மாதிரி தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் ஹோட்டலில் நியூ இயர் செலிப்ரேஷனுக்காக ஒரு இது ஒன்று போட்டிருக்காங்க காவேரி. அதாவது இன்றைக்கி 31 டிசம்பர் இங்கே வந்து நியூ இயர் செலிப்ரேஷன் செலிப்ரேட் பண்ணுறதாகவும் அதுக்கு யார் யாரெல்லாம் வராங்கன்னா காவேரி, வெண்ணிலா, அப்புறம் மிமிக்ரி விஜய், வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணார்ல அவர் மிமிக்ரி விஜய், அப்புறம் கேரளா டான்ஸ் டீமு, அப்புறம் டிஜே பாலா வந்து லைவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறதா சொல்லி ஒரு போஸ்டர் ஒன்று போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. சரி, சீரியலில் தான் வந்து இந்த மாதிரிலாம் நம்மளை போட்டு கொலை பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துச்சுனாலும் நம்மளுக்கு காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் அங்கே போக முடியாது தான். ஆனால் யார் யார் நேரில் போகணுமோ அவங்க கண்டிப்பாக போங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் டிக்கெட்லாம் வந்து எவ்வளோ அந்த மாதிரிலாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போ போஸ்ட்டில் வந்து நான் கடைசியாக கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை வந்து டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, அதையாவது வீட்டில் பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறலாம். சீரியலில் தான் நம்மளை போட்டு இப்படி பண்ணுறாங்க, இதையாவது நம்ம கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆறுதலாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன ஒரு வருத்தம்னா, இங்கேயும் வெண்ணிலாவும் காவேரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரொம்பவே கடுப்பாக தான் ஆகுது. வேறு என்ன பண்ண, நம்ம காவேரிக்காகவாவது உட்காந்து டிவி முன்னாடி பார்த்து தான் ஆகணும். இங்கே அதை வெண்ணிலாவுக்கு பதிலாக நம்ம விஜயவும் காவேரியும் கூப்பிட்டுருந்தா இன்னுமே ஹாப்பியாக இருந்திருக்கும். வர வர இவர் தனியாக வரவே மாட்றாரு. சீரியலில் நடிக்கிறதோடு அவ்வளோதான் போல், எந்த ஷோக்குமே கலந்துக்கிறவே மாட்றாரு. அந்தளவுக்கு பிஸி ஆகிட்டார் போல் மனுஷன். இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து நம்ம வேறு ஏதாவது ஃபங்க்ஷன்லையாவது பார்ப்போன்னா அதுக்கும் கொடுத்து வைக்கல. சரி பார்க்கலாம், இனிமேல் வர்ற எபிசோட்லையாவது இந்த டைரக்டர் ஏதாவது நம்மளுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக கொண்டு வராருன்னு.